தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தலைமையிலான திராவிட மாடல் நல்லாட்சியில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டர் அணியின் மாவட்ட அமைப்பாளர்கள், மாவட்ட தலைவர்கள், துணைத் தலைவர்கள் மற்றும் மாவட்ட துணை அமைப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக அலுவலகத்தில் இன்று கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் க. கார்த்திகேயன் பிஎஸ்சி எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கழக மாநில மகளிர் அணியின் இணை செயலாளரும் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினருமான தமிழரசி ரவிக்குமார் எம்எல்ஏ மற்றும் கழக மாநில மகளிர் அணியின் சமூக வலைதள பொறுப்பாளர் ஏரியா ஆகியோர்கள் கலந்து கொண்டு மகளிர் அணியினரின் கழக ஆக்கப் பணிகள் குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்கள். மேலும் இக்கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழகத்திற்கு உட்பட்ட மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் தொண்டர் அணி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.